குட் ஈவினிங் பிள்ளைகள். ஆஹ் சுற்றாடல் வினாத்தாள் தொகுப்பு வந்து வெளியிடுறோம். இது போன வருஷம் வெளியிட்டு நாங்கள் ஆஹ் போன வருஷத்துல இருந்த அந்த கரெக்ஷன் எல்லாம் ஆஹ் நிவர்த்தி செய்து ஆஹ் திருப்பி இதை வெளியிடுறோம். இதுல பாத்தீங்கன்னா பிள்ளைகள் ஆயிரத்தி எழுநூறு பிளஸ் வினாக்கள் இருக்கும். ஒவ்வொரு பாட ரீதியா இருக்கும், ஒவ்வொரு அலகு ரீதியாக தொகுக்கப்பட்ட வினாத்தாள்கள் இருக்கும். இதுல நாங்கள் இந்த முறை என்ன மாதிரி ஒரு ஃபைலும் ஒன்று வச்சிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களோட ஒவ்வொரு அலகுலையும் எத்தனை வினாக்கள் இருக்குன்னு போட்டிருக்கோம். அப்ப பேரண்ட்ஸ் வந்து நீங்க திருத்தி போட்டு உங்களோட பிள்ளைகள் வந்து ஆஹ் எத்தனை மார்க்ஸ் எடுக்கிறோம்ன்றதை நீங்க பக்கத்துல நோட் பண்ணலாம். எத்தனைக்கு எத்தனை சரி எடுக்கிறோம்ன்றதை நீங்களை பார்த்துக்கொள்ளலாம். அது இல்லாம பிள்ளைகள் இதுக்கு பேப்பர்ஸ் எப்படி இருக்கும் என்றால், இப்ப முதலாவது பாடம் என்று சொன்னால் ஆஹ் எமது நல்வாழ்வுல எங்களோட ஸ்காலர்ஷிப் ஃபைனல் பேப்பர்ல வரக்கூடிய மாதிரி அறுபத்தஞ்சு கேள்வி இருக்கு, மூன்று விடையோட இருக்கும். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா எங்களோட தவணை பரீட்சையில வரக்கூடிய கேள்விகளுக்கு ஏற்ற மாதிரியும் இந்த பேப்பர் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்குது. அப்ப இதே மாதிரி பதினாறு அலகுலையும் உங்களுக்கு கேள்வி வினாத்தாள்களா இருக்கு, புக்கா இருக்காது, ஒவ்வொரு எக்ஸாம் பேப்பர்ஸா இருக்கும். அதோட இதுக்குரிய ஆன்சர்ஸும் வந்திருக்கும். இதுக்குரிய ஆன்சர்ஸ் வந்து பின்னுக்கு உங்களுக்கு போட்டிருக்கிறோம். விரும்பினாக்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கொள்ளுங்க.